காலை ஏழு மணிக்கு உடம்பெல்லாம் தீப்பற்றி அலறியபடி வீட்டுக்குள் இருந்து இருபத்தி ஏழு வயது வாலிபர் ஒருவர் வெளியே ஓடி வந்திருக்கிறார். இவருடைய சத்தத்தை கேட்டு ஓடி வந்த அக்கம்பக்கத்தினர் அவர் உடல் முழுவதும் எரிந்த தீயை அணைத்து உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். ஆனால் அங்கு அவருக்கு தீவிரமான சிகிச்சை அளித்தும் பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். திருவள்ளூரை அடுத்த தொடுகாடு நமச்சிவாயபுரம் கிராமத்தில் என்ன நடந்தது என்பது குறித்து விசாரித்த போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்துள்ளது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம வீடியோக்குள்ளே போகலாம். திருவள்ளூரை அடுத்த தொடுகாடு நமச்சிவாயபுரம் பகுதியை சேர்ந்தவர்தான் சங்கர் ஜெயந்தி தம்பதிகள். இந்த தம்பதிகளுக்கு கிருஷ்ணமூர்த்தி என்ற இருபத்தி ஏழு வயது மகனும் புவனேஸ்வரி என்ற இருபத்தைந்து வயதில் ஒரு மகளும் உள்ளனர். இரண்டு பிள்ளைகளுக்குமே திருமணம் செய்து வைத்துள்ளனர். சங்கர் கொரோனாவில் உயிரிழந்த நிலையில் மகனுடன் ஜெயந்தி நாற்பத்தி மூணு என்பவர் வசித்து வந்திருக்கிறார். ஜெயந்தி தொடுகாடு பகுதியிலுள்ள ஒரு தனியார் தொழிற்சாலையில் பல ஆண்டுகளாக தூய்மை பணியாளராக பணியாற்றி வந்திருக்கிறார். அப்போது ஜெயந்திக்கும் அதே தொழிற்சாலையில் பணியாற்றும் சூப்பர்வைசருக்கும் கள்ள தொடர்பு ஏற்பட்டுள்ளது. இவர்கள் இருக்கரும் இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்துள்ளனர். தொழிற்சாலையை விட்டு வீட்டிற்கு வந்தாலும் கூட ஜெயந்தி எந்த நேரமும் அந்த சூப்பர்வைசரிடம் செல்போனில் நீண்ட நேரமாக பேசிக்கொண்டிருப்பதாகவும் இதனை மகன் பலமுறை கண்டித்தும் உள்ளார். ஆனால் விதவையான ஜெயந்தியோ தன்னுடைய கள்ளக்காதலை கைவிட அவர் மறுத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, ஜெயந்தி சம்பாதிக்கும் பணத்தை முழுமையாக மகனிடமும் கொடுப்பதில்லை எனவும் கூறப்படுகிறது. இதனால் ஜெயந்தியை தான் செல்லக்கூடிய கம்பெனிக்கு வேலைக்கு வருமாறு அவருடைய மகன் அழைத்திருக்கிறார். ஆனால் தாயோ மகனுடைய பேச்சை கேட்காமல் அந்த தொழிற்சாலைக்கே வேலைக்கு சென்றும் வந்திருக்கிறார். மேலும் அவர் கள்ளக்காதலை கைவிடவும் மறுத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்றைய முன்தினம் மீண்டும் தனது தாயிடம் கிருஷ்ணமூர்த்தி தான் தனியாக கார் எடுத்து தொழில் செய்ய இருப்பதால் தனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் வேண்டும் என கேட்டிருக்கிறார். அப்படி உன்னிடம் இரண்டு லட்சம் ரூபாய் பணம் இல்லை என்றால் நிலத்தை விற்று பணத்தை அளிக்குமாறும் கேட்டு தன் தாயாருடன் தகராறும் செய்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த தாயான ஜெயந்தி மகனை தீர்த்து கட்ட முடிவு செய்திருக்கிறார். இதனால் இரவு முழுவதும் ஜெயந்தி தூங்காமல் தனது மகனை கொல்லவும் திட்டம் தீட்டி வந்திருக்கிறார். நேற்று அதிகாலை வீட்டின் வெளியே தன் மகன் நிறுத்தி வைத்திருந்த அவனுடைய இருசக்கர வாகனத்தில் இருந்தே பெட்ரோலை பாத்திரத்தில் பிடித்து அதனை பத்திரமாகவும் வைத்திருக்கிறார். மகன், மருமகள், பேர குழந்தைகள் ஒன்றாக கீழே படுத்து உறங்கிக் கொண்டிருந்ததால் மகனை மட்டும் தனியாக கொல்ல வேண்டும் என யோசித்த அவர் அப்போது மகனை கொல்வதற்கு மருமகள் பேர குழந்தை பேர குழந்தைகள் தடையாக இருப்பதால் மருமகள் பேர குழந்தைகளை படுக்கையிலிருந்து எழுப்பவும் முயற்சித்திருக்கிறார். ஆனால் மருமகளோ எழுந்துக்காததால் கால் அவருடைய கால் பாதத்தில் கட்டையால் அடித்து தன்னுடைய மருமகளை எழுப்பி வேலை செய்யுமாறு கூறியிருக்கிறார். இதனால் அவருடைய மருமகளும் எழுந்து வேலை செய்திருக்கிறார். அதே போன்று படுக்கையில் இருந்த தன்னுடைய பேர குழந்தைகளையும் எழுப்பி வெளியே சென்று விளையாடுமாறு தன்னுடைய பேர குழந்தைகளை எல்லாம் அனுப்பி வைத்திருக்கிறார்.
அதன் பிறகு சரியாக காலை ஏழு மணி அளவில் மருமகள் பேர குழந்தைகள் வெளியே சென்றிருந்த நிலையில் ஜெயந்தி தான் பாத்திரத்தில் பிடித்து வைத்திருந்த பெட்ரோலை எடுத்து மகன் போர்த்தி தூங்கிக் கொண்டிருந்த அந்த போர்வையின் மீதை ஊற்றி தீ வைத்து கொளுத்தியுள்ளார். கிருஷ்ணமூர்த்தி தீ பற்றி அலறி வீட்டிற்கு வெளியே ஓடி வந்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து அக்கம் பக்கத்தினர் அவர் உடலில் பற்றி எரிந்த தீயை தண்ணீரை ஊற்றி அணைத்து உடனடியாக அவரை திருவள்ளூர் அரசு பொது மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அங்கிருந்து மேல் சிகிச்சைக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் எழுபத்தைந்து சதவீத தீ காயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்த அவர் பரிதாபமாக நேற்று இறந்துவிட்டார். இது தொடர்பாக மப்பேடு போலீசார் வழக்கு பதிவு செய்து பெற்ற மகனையே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி கொலை செய்த தாயை கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். திருவள்ளூர் அருகே கள்ளக்காதலை மகன் எதிர்த்ததால் பெற்ற மகனையே தாய் படுகொலை செய்த சம்பவமானது படு படுக்கையிலே வைத்து பெட்ரோலை ஊற்றி கொளுத்தி கொலை செய்த இந்த சம்பவமானது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.